ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி இருபத்தி ஏழு ஈராயிரத்து இருபத்தி மூன்று. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தெய்வத்தை உணர்வதற்கு சேவையின் முக்கியத்துவத்தை மாணவர்கள் உணர வேண்டும். இது ஒருவரின் வாழ்க்கையை தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. சேவைக்கான முதன்மை தேவை அகந்தையை நீக்குவதாகும். தன்னலமற்ற உணர்வுடன் சமூக சேவை செய்வதன் மூலம்
இறை அருளையும் அதன் அருட்சக்தியையும் பெறலாம்.
மாணவ மணிகளே, இறை அருளைத் தவிர வேறு எதுவும் உங்களுக்கு நீண்ட காலம் துணை நிற்காது. ஆற்றலும் ஆதரவும் தரவல்ல நம்மை கைவிடாத இந்த ஆதாரத்தின் மீது நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். வேகமாக செல்லும் காரை தடுத்து நிறுத்தும் வல்லமை கொண்ட பிரபல மல்யுத்த வீரர் கிங்காங் கார் விபத்தில் மரணமடைந்தார். இது உடல் வலிமையின் வரையறையை வெளிப்படுத்துகிறது. எத்தனை மன்னர்கள் தங்கள் செல்வம் மற்றும் அதிகாரத்தின் சுவடு கூட இல்லாமல் பூமியை விட்டு சென்றுள்ளார்கள். இறைவனிடம் பக்தியை வளர்த்து கொள்வதை தள்ளி போடாதீர்கள். சக மனிதர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் இறைவனுக்கு சேவையாற்றத் தொடங்குங்கள். ஒவ்வொரு சேவையும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அது இறைவனுக்காகவே ஆற்றப்படும் சேவையாகும். தெய்வீக அருளுரை, ஜூலை இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. நீங்கள் எந்த அளவிற்கு இறைவனுக்கு சேவை செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு ஆனந்தத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.